குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஊக்கமளிக்கும் கதை தமிழில். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. வாழ்க்கையில எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாம ரொம்ப சோர்ந்து போயிருந்தாரு. ஒரு நாள் அவரு ஒரு கோவில்ல திருவள்ளுவர் சிலையை பார்த்தாரு. அந்த சிலையில இந்த குறள் பொறிக்கப்பட்டிருந்தது. அவரு அந்த குறள படிச்சாரு. அதுல உள்ள அர்த்தம் அவரை ரொம்ப கவர்ந்தது. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இந்த வரிகள் அவருக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தது. அவரு புரிஞ்சுகிட்டாரு, கடவுள் தான் எல்லாத்துக்கும் மூலம். அவர் இருந்தா தான் நம்ம வாழ்க்கைக்கும் அர்த்தம் இருக்குன்னு. அதுல இருந்து அவரு தன்னோட கஷ்டங்களை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாரு. கடவுள் மேல நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணாரு. கடைசில அவரு வாழ்க்கையில வெற்றி பெற்றாரு. ஊக்கமளிக்கும் கதை ஆங்கிலத்தில். Once upon a time there lived a man in a village. He was going through a very difficult time. He had lost all hope in life and was very depressed. One day, he saw a statue of Thiruvalluvar in a temple. This couplet was inscribed on the statue.
He read the couplet and was deeply moved by its meaning. Just as the letter A is the basis for all letters, God is the basis for the entire world. These lines gave him a new hope. He understood that God is the source of everything. Only if he exists, our lives will have meaning. From then on, he started fighting against his difficulties. He believed in God and worked hard. Eventually, he succeeded in his life.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மேல நம்பிக்கை வச்சா எந்த கஷ்டத்தையும் நம்மளால தாண்ட முடியும். திருக்குறள்ல உள்ள ஒவ்வொரு குறளும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி. அத நம்ம வாழ்க்கையில பின்பற்றி வெற்றி பெறலாம்.